கவிதை வாசிக்கும் பாபா கூட சொன்னார், ஒரு ஒரு சின்ன க்ளோஸ் சர்க்கிள்ல தான் நம்ம கவிதை வாசிக்கிறோம். அது உண்மை, கவிதையை பற்றி பேசுவதற்கு. அதே சமயத்தில் எனக்கு வேற ஒரு கனவு உண்டு. உதாரணமாக பீட்டர்ஸ்பர்கில் வந்து மாயகாசி கவிதை வாசிக்கிறார் என்று ஒரு நோட்டீஸ் ஒட்டுவார்களாம். அந்த நாளில் ஐம்பதாயிரம் பேர் கூடுவார்கள். எனக்கு அப்படிப்பட்ட ஒரு சமூகம் வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு மனம் எனக்கு வேண்டும், பல்லாயிரக்கணக்கான என்னுடைய கவிதைகளை கேட்க வேண்டும் என்பது என்னுடைய கனவு. ஏனென்றால் மாயக்காசியை போல எழுதுவது ஒரு விஷயம் அல்ல. மாயக்காசி அடைந்த அந்த இடத்தை மக்கள் தலைவர் அடைக்க வேண்டும். அதைத்தான் நான் இன்றைக்கு கனவு கொண்டிருக்கிறேன். இங்கே சீதாவும் அதே போல ரோகிணி, லிங்கி மற்றும் இதற்கு முன்னால் விஜயா பவானி சொன்ன கரு பாண்டியப்பன், பாஸ்கர் சக்தி, பவாசாய் கடைசியாக பவாசத்துறை அவருக்கான அவர்கள் ஒரு மணி நேரம் தேவை அவர் மனதில் இருக்கக்கூடிய எண்ண ஓட்டங்களை பகிர்ந்து கொள்வதற்கு. ஆனால் இந்த அரங்கத்தினுடைய நெருக்கடிகள் என்பது வழக்கம் போல சிறப்பு பேச்சாளர் தான் கடைசியில் பேசுவார். அவருக்கு பேசுவதற்கு நேரம் இல்லாமல் ஆகிவிடும். இது பல இடங்களில் நடந்திருக்கிறது. நான் கூட வேறு எங்கும் இவ்வளவு பெரிய வாசகர்கள் முன்னால் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காது. நான் தொடர்ந்து எங்களை பற்றி மற்றவர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு என்னுடைய கவிதைகளை பற்றி இங்கே என்னுடைய நண்பர்கள் பேசினார்கள். நாங்கள் வருடம் முழுக்க நானும் சரி பாபாவும் சரி தமிழ்நாடு முழுக்க மற்ற எழுத்தாளர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஊர் ஊராக போய் பேசுகிறோம், புத்தக கண்காட்சி போய் பேசிக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய வருடாந்திர மொழி பணி என்பது அதுதான். எங்களுடைய வேலை என்பது இலக்கியம் எழுதுவது மட்டுமல்ல, இலக்கியத்தை பரப்புரை செய்தல், இலக்கியத்தை இடைவிடாமல் மக்களிடம் ஒரு இயக்கமாக கொண்டு சென்றது. யார் தமிழ் படிக்கப்பட வேண்டியவர்கள், யார் தமிழில் வந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியவர்கள் என்பதை நாங்கள் எங்களுடைய ஆண்டு முழுக்க ஒரு வாழ்நாள் பணியாக செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி பார்க்கிற பொழுது இந்த துரையினுடைய கவிதைகளை எத்தனை மேடைகள் சொல்லியிருக்கிறேன், விஜயனுடைய கவிதைகளை எத்தனை மேடைகள் சொல்லியிருக்கிறேன். அதற்கு காரணம் அந்த கவிதைகள் சிறந்தவை என்பதால் மட்டுமல்ல, இலக்கியத்தை கற்றுக்கொண்டால் மட்டும்தான், சிறந்த வரிகளை நாம் திரும்ப திரும்ப நாம் கேட்பதால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கை ஒளிபெறும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். எனக்கு கிடைத்த எல்லா வெளிச்சங்களுமே நான் கற்ற படைப்புகள் வழியே கிடைத்தது மட்டும்தான். நான் எனக்கு கிடைத்த எல்லா உயர்வுகளுமே நான் படித்த சொற்களின் மூலம் எனக்கு கிடைத்தவைதான். எனக்காக இந்த புத்தக கண்காட்சி, ஏன் இதற்காக இவ்வளவு தூரம் நான் தினம் தினம் இங்கு வந்து வாசகர்களை சந்திக்கிறேன். ஒரு தடவை உங்களிடம் பேசிவிட்டு நேராக வீட்டை சாலைக்கு தான் போறேன். திரும்ப யார் யாரோ எதையே ரொம்ப அந்தரங்கமான பிரச்சனைகள் எல்லாம் சொல்வார்கள். ஆனால் ஒரு கவிஞனுக்கு அதை பற்றி ஏதாவது ஒரு சொல்லக்கூடிய கோணம் இருக்கிறது என்று ஒரு மனிதன் நம்புகிறார். எல்லோரும் போய் யாரும் எல்லாத்தையும் சொல்வதில்லை. எவ்வளவு பெரிய வலிமை இருக்கிறவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது. அதிகபட்சமாக பொதுவில் சொல்லக்கூடிய பிரச்சனை என்பது பண பிரச்சனை மட்டும்தான். ஆனால் மனிதர்களுக்கு பண பிரச்சனை என்பது அது ஒரு சிறிய பிரச்சனை. அதை விட மிக கொடூரமான பிரச்சனைகள் வாழ்க்கையில் இருக்கின்றன, கேள்விகள் இருக்கின்றன. அதற்கான ஒரு பதிலை தேடித்தான் புத்தகங்கள் வருகிறார்கள், எழுத்தாளர்கள் வருகிறார்கள்.
இங்கே என்னுடைய நிறைய அன்புக்குரிய நண்பர்கள் வந்திருக்கிறார்கள். உதாரணமா புறம் கவிதாஸ் இங்கே என்னுடைய மிக அழகாக எனக்கு வந்து புகைப்படங்களை பல வருடங்கள் எடுத்தவர். ஏதோ ஒரு சிறு வருத்தத்தில் சில வருடங்கள் பேசாமல் இருந்தார். திடீர்னு நேற்று தோணுச்சு, உடனே ஃபோன் பண்ணேன், பிரபு நாளைக்கு நிகழ்ச்சி போக முடியும் சார், சார் வந்துடுறேன்னு சொன்னார். அப்புறம் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து தொகுப்பாளர்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு திட்டம் ரெண்டு மாணவர்களை வைத்து அப்பொழுது இந்த நிகழ்ச்சி நீங்கள் அழகாக கொடுத்து வழங்கக்கூடிய நான் ஒரு கோயிலே ஏதோ நிகழ்ச்சியை சந்தித்திருக்கிறேன். புத்தக கண்காட்சிக்கு நேற்று வந்து எனக்கு மதியம் சார் இந்த ப்ரோக்ராம் ஏதாவது இருந்தால் தொகுத்து வழங்கலாமா அப்படின்னு கேட்டார். அதாவது வந்து இந்த அன்பு ஒன்றுதான், இந்த உரிமை ஒன்றுதான் என்னை தொடர்ந்து இருக்கிறது. இவர்கள் எல்லாருமே எனக்கு வந்து காலையில் ஒரு மீட்டிங் நானும் அவரை பேசணும். ஒரு முகத்தை பார்த்தீங்கன்னா எவ்வளவு களைப்பா இருக்குன்னு தெரியாது. வேலைகளை இப்போ வெயில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே மிகவும் களைப்பூட்டக்கூடிய நிறைய வேலைகள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு உயிர் தருவதும் எங்களுக்கு வந்து ஒரு ஒரு திரும்பவும் எங்கள் வேலைகளை தொடர்வதற்கும் இந்த சொற்கள், இந்த கவிதை, இந்த இலக்கியம், இந்த கதைகள் இவைதான் தொடர்ந்து ஒரு உத்வேகம் வைத்திருக்கின்றன. ஒரு மருத்துவர் பலமுறை சொல்லிவிட்டார், கொஞ்ச காலம் நீங்கள் ஓய்வு பெறுங்கள், தொடர்ந்து இவ்வளவு வெளியூர் பயணங்கள் செய்யாதீர்கள், உங்கள் உடல்நிலையை நீங்களே வந்து மிக எளிதாக இருக்கிறீர்கள் என்று. நான் சரியாக சொல்லிவிட்டு வந்தேன். திடீர்னு ஏதாவது ஒரு அலுவலகத்துக்கு ஃபோன் பண்ணுவாங்க, சார் இந்த மீட்டிங் இருக்கு, இந்த முக்கிய நீங்கள் வந்து பேச முடியுமா அப்படின்ட்டு. மருத்துவரை ஏமாற்றிவிட்டு நான் உங்களுக்கு கிளம்பி போய் வருவதற்காக உங்களை போன்ற புதிய வாசகர்களை பார்ப்பதற்காக, அவங்க சொல்லுகிற கதைகளை கேட்பதற்காக, அவர்களுக்கு சில சொற்களை பகிர்ந்து கொள்வதற்காக. ஏனென்றால் நாங்கள் யாரும் தொழில்முறை பேச்சாளர்கள் அல்ல, நாங்கள் யாரும் இலக்கியத்தை எங்கள் தொழில்முறையாக கொண்டவர்கள் அல்ல. அது எங்கள் வாழ்க்கை, எங்கள் வழிமுறை, எங்கள் வாழ்க்கை முறை. அதை நாங்கள் உங்களிடமிருந்து கற்றுக்கொள்கிறோம், உங்களுக்கு திரும்ப கொடுக்க முயற்சிக்கிறோம். எல்லா தமிழ் கலைஞர்களும் அப்படித்தான் செயல்படுகிறார்கள். அதனால்தான் அந்த வெயில் படித்த அந்த கவிதை கூட உண்மையிலே எனக்கு மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு கவிதை. அதாவது நன்மையோடு பக்கம் போய் நின்று கொள்வது என்பது இது ஒரு மிகப்பெரிய பயிற்சி. முதலில் அதற்கு நன்மை என்றால் என்னவென்று நமக்கு தெரிய வேண்டும். இரண்டாவது, நன்மையோடு இருப்பதற்கு மிகப்பெரிய ஒரு உறுதி இருக்க வேண்டும். நாங்கள் நன்மையோடு எப்போதும் இருக்க விரும்புகிறோம். நீங்கள் எப்போதும் நன்மையோடு இருக்க விரும்புகிறவர்கள் தான் இந்த அரங்கில் இவ்வளவு நேரம் கூடியிருக்கிறீர்கள். இங்கு வருகை இருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியை முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பர் எங்கில் அவர் இங்கே ஒரு சிறப்பான பரிசு பொருட்களை எல்லாம் இங்கே நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயாரித்து பெங்களூர்ல எடுத்துட்டு வந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இதற்காக பெங்களூர்ல இருந்து ஒரு எட்டு மணி நேரம் டிராவல் வந்து நேற்று நைட்டு வந்து சேர்ந்தார். இதற்காக இதை நானும் செல்லியும் இந்த ஒரு மூன்று மாதமாக எவ்வளவு உடல்நல குறைவுடன் நாங்கள் இந்த புத்தகம் எங்க புத்தகம் மட்டுமல்ல, எங்க புத்தகம் மட்டுமல்ல, ஒரு நாற்பது புத்தகங்களை அது பத்து பகுதியோட விற்காத எழுத்தாளர் புத்தகங்களும் உண்டு. எங்களுக்கு அது நோக்கம் அல்ல, இது இது வணிகம் அல்ல, இது ஒரு பேஷன், இது ஒரு லவ். எனக்கு என்ன பிரச்சனை இருந்தால் ஒரு ஒரு கவிஞர் வந்து பத்து ரூபாய்க்கு ஒரு தூக்கம் கொண்டு வந்து கொடுத்தா சார் எப்படியாவது பண்ண முடியுமான்ட்டு இந்த பதிப்பாளர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. சரி, ரொம்ப ஆசைப்படுறாரு, பண்ணி கொடுத்துருவோம், அதை பண்ணி கொடுப்போம். இது எல்லாமே எதற்கு என்று சொன்னால் அன்பினுடைய ஒரு மிகப்பெரிய வட்டம் என்பது, வெறுப்புக்கு எதிரான அந்த ஒரு மிகப்பெரிய சக்தி என்பது இலக்கியம் தந்துவிடும். இல்லாவிட்டால் வெறுப்பு இந்த உலகத்தை வென்றுவிடும், வெறுப்பு இந்த உலகத்தை அழித்து விடும் என்று நாங்கள் நம்புகிறோம். வெறுப்புக்கு எதிராக எங்களிடம் இருக்கக்கூடிய ஒரே கடைசி ஆயுதத்தை ஆயுதமாக இலக்கியத்தை தான் நாங்கள் நினைக்கிறோம். எதையும் அல்ல. ஏனென்றால் இலக்கியம் தான் வெறுப்புக்கு எதிராக தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கிறது. ஆனால் அதற்கு அப்பால், வெறுப்புக்கு அப்பால் ஒரு உலகம் இருக்கிறது என்பதை மனிதனுக்கு நினைவூட்டிக் கொண்டே இருக்கிறது. வெறுப்பு வென்றுவிட்டால் அதற்கு பிறகு இலக்கியம் தோற்றுவிடும், பண்பாடு தோற்றுவிடும், எல்லாமே தோற்றுவிடும். கலைஞர்கள் வெறுப்புக்கு எதிரான இன்றைய காலகட்டத்தில் வெறுப்பு அரசியலுக்கு எதிராக, வெறுப்புக்கு எதிராக பல தளங்களில் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு கவிஞர் நேரடியாக அரசியல் பேசாமல் இருக்கலாம், ஆனால் அவன் கவிதை அன்பை பற்றி பேசுகிறது என்றால் வெறுப்புக்கு எதிராக போராடுகிறான் என்று அர்த்தம். ஒரு மதமோட அன்பை பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்று அர்த்தம். இப்படி பார்க்கிற பொழுது இந்த நிகழ்வு எல்லாவற்றையுமே நாங்கள் ஒன்று எனக்கு கிடைத்த நான் பாராட்டுகளாக இதை எடுத்துக்கொள்ளப் போவதில்லை. நாங்கள் தொடர்ச்சியாக வெறுப்புக்கு எதிராக நடத்துகிற போராட்டத்தினுடைய, அன்புக்காக நாங்கள் நடத்துகிற போராட்டத்தினுடைய இன்னொரு நாள் இது. நாளை எனக்கோ பாவாவுக்கோ வேலுக்கோ அல்லது ரோஹிணிக்கோ சுனிதாவுக்கோ இங்கே பேசி சென்ற நண்பர்களுக்கோ நாங்கள் நாளைக்கு வேறு ஏதாவது ஒரு மேடையில் பேசிக் கொண்டிருப்போம். இதே செய்தியை வேறு சொற்களில் பேசிக் கொண்டிருப்போம். நீங்களும் இது உங்களுக்கு பிறகு வேறு வாசகர்கள் இருப்பார்கள். இந்த தொடர் ஓட்டம், இந்த தொடர் போராட்டம் இதற்காகத்தான் இந்த புத்தகங்கள் எழுதப்படுகின்றன. இது வணிகம் அல்ல, வணிகம் அல்ல என்பதை நான் திரும்ப திரும்ப கூறுவதுடைய நோக்கம் அதுதான். அது நன்மையின் பக்கம் நிற்பது என்கிற ஒரே ஒரு நோக்கிற்காகத்தான். ஒரு நேரம் எங்களோடு இருந்த உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.